தமிழ்நாட்டை மதசார்புள்ள மாநிலமாக மாற்ற முயற்சிப்பதாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சென்னை விமான நிலையத்தில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
ஒரு அமைதியாக இருக்கின்ற தமிழ்நாட்டை வேண்டுமென்றே மதச்சார்புள்ள ஒரு தமிழ்நாடாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். உதாரணத்திற்கு மரியாதைக்குரிய மகாத்மா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது யாராலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒன்று. இவர்கள் குற்றம் சாட்டும் ஒரு இயக்கத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று வழக்கு ஆடு மன்றத்திலேயே தீர்ப்பு வந்தாகிவிட்டது. தீர்ப்பு வந்த பின்பும் அந்த இயக்கத்தை அதோடு தொடர்பு கொண்டு இந்தியா முழுவதும் இல்ல எல்லாரும் அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துகின்ற நேரத்துல தமிழ்நாட்டுல மட்டும் மதவெறிக்கு பலியான என்ற ஒரு வார்த்தையை போட்டு போஸ்டர் ஒட்டுறாங்க. இது எப்படி எல்லாரும் ஒத்துக்கொள்ள முடியும்? அதே மாதிரி மத நல்லிணக்க பாடல்னு பாடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த மாநிலத்துல முதல்வர் வந்து இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லி இந்துக்களை துவேஷமாக பார்க்கின்ற ஒரு முதல்வர் ஆட்சி செய்கின்ற ஒரு மாநிலத்துல மத நல்லிணக்கத்தோட பாடலை நாங்கள் பாடுவோம் என்று சொல்றோம். யார்கிட்ட என்ன விதையை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வேங்கை வயல் என்ன நடந்தது? நீங்க இன்னைக்கு பல இயக்கங்களை உள்ள விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு வேங்கை வயல்ல நடந்த ஒரு சம்பவம், அதாவது நலமாக தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தவர்கள் மலமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல வளர்ந்திருக்கு. என்ன செஞ்சீங்க? ஆக இதையெல்லாம் பார்க்காம சும்மா எதையாவது குற்றம் சாட்டி மதத்தை இப்பொழுது அவர்கள் தான் அதிகமாக பேசுகிறார்கள், யாரும் மதத்தை பத்தி இப்ப பேசல. ஆக ஒரு மத வேற்றுமையை உருவாக்க வேண்டும் என்று செயற்கையாக உருவாக்கி அதை மற்ற இயக்கங்கள் மீது பழியை போடுவதற்கு தமிழகத்தில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பது எனது கருத்து. ஆக இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு எது என்றாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதும், மற்றவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் உடனே ஓடுவதும் தான் இந்த ஆட்சியோட நடவடிக்கையா இருக்கு.
பழனி கோயில் வந்து இந்துக்கள் மட்டும்தான் உள்ள போகணும், மிச்சம் யாருமே போகக்கூடாது.
இல்ல, அது நாம சொல்லல, உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. உயர் நீதிமன்றம் எந்த நம்பிக்கை உள்ளவர்களோ அந்த நம்பிக்கை உள்ளவ போகணும். நம்பிக்கை அந்த மதம் சார்ந்தவர்கள் இல்லாம நான் உண்மையாகவே அதை வழிபடுவதற்கு தான் போகிறேன் என்று சொல்லணும். இது நாம இல்லை, இது வந்து வழக்காடு மன்றத்துல உயர் நீதிமன்றம் சொன்னது. அதனால அதுக்கு நாம கமெண்ட் பண்ண முடியாது.
உயர்நீதிமன்ற தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அது சரின்னு தான் பாக்குறேன், வரவேற்கிறேன்.
வரவேற்கிறீங்க?